எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
திருப்பாடல் நூத்தி முப்பது. இறைவன் இரக்கமுடையவர் என்று புகழ் பாடுகிறது திருப்பாடல் நூத்தி முப்பது. விண்ணக தந்தையை குறித்து இயேசு குறிப்பிடும்போது, உங்கள் விண்ணக தந்தை இரக்கமுடையவராயிருப்பது போல நீங்களும் இரக்கமுடையவராயிருங்கள் என்று விண்ணக தந்தையை இரக்கமுடையவர் என்று இயேசு அழைக்கிறார். இயேசு கூறிய மன்னிக்க மறுத்த பணியாள் உவமையில் இறைவன் மாபெரும் இரக்கமுள்ளவர் என்பதும் அவரது மன்னிப்பிற்கு எல்லையே இல்லை எனவும் கூறுகிறது. இறைவன் இரக்கமுள்ளவராக இருப்பதால்தான் ஊதாரி மைந்தன் திரும்பி வருகிறபோது ஓடி சென்று வரவேற்கிறார், கட்டி அணைத்து முத்தமிடுகிறார், புதிய ஆடை அணிவிக்கிறார், காலுக்கு காலணி கைக்கு மோதிரம் அணிவித்து தனது மகன் என்று முரசறிவிக்கிறார். அவர் இரக்கமற்ற தந்தையாக இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்? வீட்டை நெருங்கும் முன்பே விரட்டி அடித்திருப்பார். என் மூஞ்சியில் முழிக்காதே என்று சொல்லி கதவை இழுத்து மூடியிருப்பார். காலுக்கு போட வேண்டிய காலணியை கழற்றி அடித்திருப்பார். அவர் இரக்கமுள்ளவர். ஆகவேதான் இரக்கமுள்ள தந்தையாக திரும்பி வந்த ஊதாரி மைந்தனை வாரி அரவணைத்து கொண்டார்.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும்.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்ப. ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன்.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. இஸ்ராயேலே, தீவினைகளில் நின்றும் இஸ்ராயலரை மீட்பவர் அவரே.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.